உலகத்தில் பெரும்பாலான மக்கள் அரிசியை முக்கிய உணவாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின அரிசிக்கும் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அரிசிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம முன்னோர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், மாட்டு சாணம், இயற்கையான பூச்சி விரட்டிகள், இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்தி விவசாயம் பண்ணாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்துலலாம் வயல்வெளிகளுக்கு இடையில நிறைய குச்சிகளை அங்கங்கே ஒரு கம்புகளை அங்கங்கே நிப்பாட்டி வச்சுருவாங்க. காரணம் என்னென்னா, குருவி சில பறவைகள் அந்த கம்பில் வந்து நிற்கும். அப்படி நிற்கும் போது அங்கே அந்த பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிகளை அந்த பறவைகள் சாப்பிடும். அந்த பறவைகளுக்கும் வயிறு நிறையும், பூச்சிகள்லேருந்தும் அந்த பயிரை காப்பாற்றின மாதிரியும் ஆயிரும். இப்படி ஒரு சுழற்சியான முறையில் விவசாயம் பண்ணி அதை ஆரோக்கியமான உணவை நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்போ. இப்போ அப்படி இல்லை. இந்த பூச்சியை விரட்டுறதுக்காக என்ன செஞ்சுறாங்க, தேவையில்லாத உரங்கள், அதே மாதிரி வேதிப்பொருட்கள் இதுகளெல்லாம் பயன்படுத்தும் போது அது பூச்சிகளையும் சாவடிச்சிருது. மிச்சம் உள்ள கெமிக்கல்ஸ் அப்படியே என்ன செய்யுது, அந்த தண்ணியிலையும் அந்த பயிர்லையும் அப்படி இருந்து அது பின்னாடி அரிசியாக உணவுப் பொருளாக வெளியே வந்தாலும் அதில் உள்ள வேதிப்பொருட்கள் நச்சாவே அந்த அரிசியில் அப்படி இருக்குது. அதைத்தான் நம்ம உணவாக உட்கொள்கிறோம். இது மூலமாக எக்கச்சக்க வியாதிகள் நோய்களும் வருது. ரெண்டாவது ஒரு விஷயம், முன்னாடி உள்ள ஆட்கள்கிட்ட விசாரித்தா நல்லா தெரியும், அரிசியை அந்த களைஞ்சி முடித்ததுக்கு அப்புறமா சோற்றுல போட்டுட்டு அதை சோத்தாக்க முன்னாடி கொஞ்சம் என்ன செய்வாங்க, அந்த வடித்து எடுத்துருவாங்க. அந்த சோறு வந்து உலையில் இருக்கும்போதே அதை வடிக்கிறதுக்குனே ஒரு அரிப்பு மாதிரியான ஒரு வளந்துகளை பயன்படுத்தி அந்த இருத்துருவாங்க அந்த தண்ணியை. அந்த தண்ணியை நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், வீட்டில் பலகீனமாக இருக்கக்கூடியவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, அவங்களால சாப்பிட முடியாது, அல்லது சின்ன பிள்ளைகளுக்கு அதை குடிக்க கொடுப்பாங்க. இப்படி நடக்கும். ஆனால் இந்த தண்ணியை வந்து பெரியவர்கள் எடுக்கும்போது அது சுகருக்கும் மற்ற நோய்களுக்கும் அடிப்படையாக இருக்குது. இது சம்மந்தமாக பல ஆய்வுகளை நடத்தி அரிசியை உணவாக எடுக்கிறவங்க அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம அதிலேருந்து விடுபடணும், தவிர்க்கணும் அப்படிங்கிறது சம்பந்தமாக பல அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து பல கண்டுபிடிப்புகளை வழங்குறாங்க. இதை நம்ம பேணி நடக்கும்போது நம்மளுக்கு உடம்புல ஆரோக்கியமாக இருக்கும். இது பற்றின தொடர் தகவலை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம்.